என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? 24/2/2025 ஒரு புதிய செய்திகள் நமக்கு வந்து EOW அதிகாரிகள் வந்து ஒரு செக் வச்சிருக்கிறாங்க my V3 MD சக்தி ஆனந்தனுடைய ஆட்ஸ் கம்பெனிக்கு. இதன் அடிப்படையில் வந்து அவர் ரொம்ப கலக்கமுற்று இருக்கிறாரு. அந்த கலக்கத்தை போக்குறதுக்கு நம்மளுடைய எனர்ஜி எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயங்கக்கூடிய தாரக மந்திரத்தை என்னுடைய கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிச்சுக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அவருக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு பக்கம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக நம்ம கொண்டுட்டு போல, அது மாதிரி நீதித்துறைக்கும் எதிராக நம்ம கொண்டுட்டு போல. ஸோ நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொன்ன ஒரு அப்பாவி மனுஷனை இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்தி நமக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு சோதனையில் இருக்கிற மக்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, EOW அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான குற்றப்பிரிவு தடுப்பு போலீசார் என்ன சொல்கிறாங்கன்னு 3 கோடிக்கும் கீழே இருந்த அந்த வருமானம் வந்ததுனாக்கா நிதி ஆதாரத்தை கொடுத்தவங்களுக்கு நம்ம கேஸ் எடுக்க முடியாது. 3 கோடிக்கு மேலே வந்து ஏமாற்றப்பட்டவங்களுக்கு யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாவோ அதை நாங்கள் வந்து கேஸ் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுடைய ஜிஓ இருக்குது. அதுக்காகவே குற்றப்பிரிவு தடுப்பு போலீசார் நாங்கள் உருவாக்கப்பட்டிருக்கோம். அதனால் வந்து my V3 MD சக்தி ஆனந்தன் கிட்ட 2500 கோடி ரூபாயை வந்து தமிழ்நாடு மக்கள் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்சென்டிவாக நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு, பல பரிசு பொருட்களை கொடுத்துருக்கிறாரு, கம்பெனியை வளர்க்கறதுக்காக நிறைய பேருக்கு வந்து வாரி வழங்கின வள்ளலாக இருந்திருக்கிறாரு. அதன் அடிப்படையில் 2100 கோடி ரூபாயை அவர் வந்து மக்களுக்கு இன்சென்டிவாவோ ரிட்டர்னாகவும் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் 118 கோடி ரூபாயை முடக்கி இருக்கக்கூடிய நம்ம EOW அதிகாரிகள் தமிழ்நாடு அரசுடைய அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நம்ம வந்து எம்டியை வந்து சிறையிலேருந்து வெளியில் கொண்டுட்டு வந்திருக்கோம். அவருக்கு நிபந்தனை கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் இந்த கம்பெனியோட வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொல்லிவிட தாரக மந்திரத்தை சொன்ன MD சக்தியானந்தனுக்கு சார்பாக தமிழக மக்கள் 69 லட்சம் பேரும் வந்து பிரார்த்தனையில் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் 12,90,000 கரண்ட் மெம்பர்ஸ் அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து இந்த கம்பெனி நல்ல டெவலப் ஆகும். MLM முறையில் வந்து சுழற்சி ரிட்டர்ன் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. MLM முறையில் வந்து சுழற்சி ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் கண்டிப்பாக இந்த ஹெர்பல் ப்ராடக்டை வந்து நாங்கள் வந்து தயார் பண்ணுறதுக்கு அத்தனை முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ நல்ல ஒரு லட்சியம்னு சொன்ன உங்களுக்காக நான் சப்போர்ட்டிவாக இருக்கிறேன். இந்த கமெண்ட்ஸில் எனக்கு பாசிட்டிவான எனர்ஜியை நீங்கள் கொடுக்கணும். அந்த பாசிட்டிவான எனர்ஜியை பார்த்து யூடியூப் சேனல் மட்டும் இல்லைங்க, நம்ம அரசு தரப்புலேருந்து நமக்கு வந்து நல்ல பாசிட்டிவான எனர்ஜி கொடுத்துருக்கிற தமிழக மக்களுக்கு நம்ம ஏதாவது நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க மாட்டாங்களா? ட்விட்டர் சேனல்லேருந்து இவ்வளோ கத்துறாரு, இவ்வளோ பேசுகிறாரு, தமிழ்நாடு மக்களுக்காக பேசுகிறாரு, இவருக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து நெகட்டிவான தாட்டை கொடுத்து திட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே, இது என்னையா டி சேனல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிடாத அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்ம கொண்டு போய் காவல்துறையிலையும் யூஓடபிள்யூ அதிகாரிகள்ட்டையும் நம்ம காட்டலாம். எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள 12,90,000 பேர் என்ன வந்து என்கிட்ட வந்து சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, ஆதரவு இருக்குன்னு எனக்கு. அவங்க மைவித்திரியோட சப்போர்ட்டிவ் பர்சனாக இருக்கிறாங்க. ஸோ நானும் அவங்களுக்காக சப்போர்ட்டிவாக இருக்கிறேன். எனக்கு எந்த கஷ்டத்தை வந்தாலும் சரி என்னுடைய மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொலிட்டீஷியனை இல்லாவிட்டாலும் உங்களின் தோழனாக, ஒரு யூடியூபராக, ஒரு நட்பு ரீதியான ஒரு நல்ல நண்பனாக நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த ஆசையை நிறைவேற்றலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து எனக்கு ஓட்டு போடணும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து புதுசாக யார் வந்து பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த டாப்பிக்கில் என்னென்ன செய்திகள் வந்துக்கிட்டுங்கிறத சுட சுட உங்கள்கிட்ட புட்டு புட்டு நான் வைக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் அவசியமாக ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் புதிய புதிய செய்திகளை புதிய கோணத்தில் உங்ககிட்ட சொல்கிறேன். நன்றி.